ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விமர்சனம் பண்ணுறவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தரை வீழ்த்தணும் அப்படின்னா விமர்சனம் தான் பெரிய ஆயுதம். ஏன் அப்படின்னா, விமர்சனம் பண்ணுறவங்க அவங்களோட நேருக்கு நேர் நின்று ஜெயிக்க முடியாது. அதனால் அவங்க தவறான முறையில் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலை வெட்டியும் இல்லாதவன் தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பான். வேலை இருக்கிறவனுக்கு விமர்சனம் பண்ண நேரம் இருக்காது. அவங்களால முன்னேற முடியலன்னு சொல்லிட்டு முன்னேறினவங்கள விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அவங்களோட வேலையே. மற்றவங்கள தவறாக விமர்சனம் பண்ணுறவங்க முதல்ல அவங்க தப்பாக இருப்பாங்க. அவங்க ஆயிரம் தப்பு பண்ணுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அடுத்தவன் சின்ன தப்பு பண்ணுவான், அதை ஊதி ஊதி பெருசாக விமர்சனம் பண்ணுவாங்க. அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுறதே வேலையாக வச்சுக்கிட்டு நீங்களும் முன்னேறாமல் அடுத்தவனையும் முன்னேற விடாமல் இருக்காதீங்க. இதை தவிர்த்துட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறத பாருங்கள்.